நீதிமொழிகள் 17:27 இதையும் எடுப்போம். நீதிமொழிகள் 17:27. விவேகி, அறிவாளி, man of understanding, wise man, விவேகி, ஞானி, விவேகி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஒரு வார்த்தைகளை பேசுறதுக்கு முன்னதாகவே அடக்குகிறான், நாவை அடக்குகிறான். அறிவாளி நாக்கை அடக்குகிறான், வார்த்தைகளை அடக்குகிறான், நாவை அடக்குறான். எஸ், அவன் பலிபீடத்தில் வைக்கிறான், தன் நாவை பலிபீடத்தில் வைக்கிறான். அந்த விவேகி என்ன மனமுள்ளவன் அப்படின்னா குளிர்ந்த மனமுள்ளவன். ஆங்கில வேதாகமத்தில் நல்லா அருமையா போட்டு கூல் ஸ்பிரிட். அவனுடைய ஆவி எப்படி இருக்குன்னா கூல் ஸ்பிரிட். அப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் எப்படி பேசும் அப்படின்னா கூல் வேர்ட்ஸ். Praise the Lord. நம்மளுடைய வார்த்தைகள் கடந்த நாட்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கூலா நம்மளுடைய நாவு அடுத்தவர்களை குளிர பண்ணணும். நம்மளுடைய நாவு கடந்த நாட்களில் என்னுடைய நாவினால் அடுத்தவர்களை நான் குளிர பண்றேனா, உற்சாகப்படுத்துறேனா, தேற்றுகிறேனா, காயப்படுத்துறேனா, என்ன செய்யறேன்னு யோசிச்சு பாருங்க. நாம இதெல்லாம் நம்ம யோசனை இல்லாதபடிக்கு வர்ற வார்த்தையெல்லாம் போய் நரகத்துல முடிவடைஞ்சு அந்த ஐஸ்வர்யவான் என்ன சொல்றான்னா, என் நாவை குளிர பண்ணுங்கண்ணா. நீ என்ன மேன், பூமியில் இருந்த நாட்கள்ல, ஓ ஐஸ்வர்யவானே, நீ பூமியில் இருந்த நாட்கள்ல அடுத்தவர்களின் நாவு உன் நாவினால் குளிர பண்ணியா நீ? உன்னுடைய ஆவி, உன்னுடைய சிந்தை, உன்னுடைய வாயின் வார்த்தை எல்லாம் சூடாக தானே இருந்துச்சு. அடுத்தவர்களை தீக்காயத்தை தானே உண்டு, எரிகிற கொல்லி தானே விட்ட. உன் நாக்கில் நெருப்பு இருந்துச்சே, நீ பலிபீடத்துல வைக்கலையே. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், மத்தேயுல என்ன சொன்னார் அப்படின்னா, மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு என்னவாயிருப்பான், ஏதுவாயிருப்பான் அப்படின்னா. எஸ், பிரைஸ் the Lord. Jesus இவ்வளத்தையும் பார்த்துட்டு தான் சொன்னார். இயேசு தன் வாழ்நாட்கள்ல பார்த்துட்டு இவன் தன் நாவினால் இவன் மூடனேன்னு சொன்னவன் அவனுடைய நாவு அவனுக்கு குளிர பண்ணக்கூடாத முடிக்கு ஒரு இடத்துல ஹாட்டா இருந்தான். அப்ப இது எப்படி சாத்தியம்? நம்மளுடைய நாவு எப்படி இது எப்படி நான் கூலா இருக்கிறது, என் வார்த்தை எப்படி நான் கூலா வர முடியும்? இப்படிப்பட்ட நாவை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நேத்து வச்சேன்ட்டு இல்லை, இன்னைக்கு வைக்கணும், நாளைக்கு வைக்கணும், நான் பலிபீடத்தில் வைக்கணும். ஆண்டவரே, என்னுடைய பெருமை பேசுகிற நாவை, விஷ நிறைந்த நாவை, அநீதி நிறைந்த நாவை, உலகம் நிறைந்த நாவை, அக்கினி நெருப்பு கொண்ட அந்த நாவை நான் அந்த பலிபீடத்தில் நான் வைக்கிறேன்.
நான் சாக்ரிஃபைஸ் பண்றேன், படைக்கிறேன். என் சரீரத்தினுடைய அநீதமான இந்த அவயவத்தை நம்முடைய பீடத்தில் வைக்கிறேன். உங்களுடைய பரிசுத்த ஆவினால் என்னை அபிஷேகிங்க. Praise the Lord. தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த ஒரு பலிபீடத்தில் வச்சுட்டோம், சாக்ரிஃபைஸ் பண்ண கொடுத்தோம், சுயத்துக்கு நாம் மறிச்சிட்டோம், அறிவாளி போய் நாம் அடக்குகிறவர்களாக இருப்போமானால் பிரியமானவர்களே, நம்மளுடைய நாவில் என்ன உண்டாகும் அப்படின்னா, இது பரிசுத்த அக்கினி. இது முதல்ல நரக அக்கினி. இதெல்லாம் நரக அக்கினி. இங்கே வாசிக்கிறோம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம், எபேசியர் 5:18. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆவியால் நிறைந்து. எப்ப என்னுடைய பலிபீடத்தின் மேல் என்னுடைய சரீரத்தை நான் பலி செலுத்தும் பொழுது ஆவியால் நிறைந்து நான் என்ன செய்வேன் அப்படின்னா, 5:18, ஆவியால் நிறைந்து என்னோட வாயில் என்ன இருக்கும் அப்படின்னா, சங்கீதம் இருக்கும், கீர்த்தனை, ஞான பாட்டு, இருதயத்திலும் கர்த்தரை பக்தியுடன் பாடுறது, இருதயத்துல பாடுறது, ஆவியில பாடுறது. அருமையான வாலிப பிள்ளைகள், 19வது வசனம், நம்மளுடைய ஞான பாட்டுகளினாலும் கீர்த்தனைகளாலும் சங்கீதங்களினாலும் நம் இருதயத்தில் நாம் பக்தி உள்ளவர்கள் பாடுறோமா? அடுத்த தலைமுறை நீங்க ரெடி ஆகணும். அடுத்த தலைமுறை ரெடி ஆகணும். சில என்னுடைய ஸ்தல சபையில் லோக்கல்ல ஒரு சிலர் அந்த பழைய பாமாலைகளையும் கீர்த்தனைகளையும் சங்கீதங்களையும் படிக்கிற, ஞான பாட்டுகளை படிக்கிற ஒரு சிலர் இருக்கிறபடினால் கர்த்தருக்கு நான் ஸ்தோத்திரிக்கிறேன். எப்பா நீங்க உங்க காலத்திலே கத்து கொடுத்துருங்கப்பா, அடுத்த தலைமுறைக்கு கத்து கொடுத்துருங்க, கத்து கொடுத்துருங்க, கத்து கொடுத்துருங்க நான் கெஞ்சுறேன். போய் கத்துங்க, போய் கத்துங்க, பாட்டு கத்துங்க. ஒரு தலைமுறைக்கு மேல அடுத்த தலைமுறை போயிடுச்சு அப்படின்னா 2 வரி பாட்டு போடுவாங்க. 2 வரி பாட்டு. பழசெல்லாம் தெரியாது. எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடியதான இந்த சினிமா ஸ்டைல்ல பாடுகிறவர்கள், லவ் டு it songs பாடுகிறவர்களுடைய பாடத்தெல்லாம் உள்ளார வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா, எல்லாம் 2 வரி பாட்டு பாடுறதெல்லாம். ஆவியில் நிறைந்து. எனக்கெல்லாம் பாட்டு தெரியாது. நான் ஒரு இந்து ஃபேமிலியிலேருந்து நான் வந்தபடினாலும் எனக்கு அதெல்லாம் தெரியாது. எல்லாம் நாங்களாம் சிறு பிள்ளைகளா இருக்கிறப்ப, ஏன்னா எங்க சர்ச்சில் பூர்வாங்கமா ஆதியிலிருந்து இருந்தவங்க சில பெண்டிகாஸ்டல் ஃபேமிலிஸ்லாம் இருந்தாங்க. ஆதியிலிருந்து இருந்ததான அவர்களுக்கு எல்லா கீர்த்தனை பாட்டுக்கிட்டு எல்லாம் தெரியும். நமக்கு ஒண்ணுமே தெரியாது.
கைத்தட்ட கூட தெரியாது, சரியா கைத்தட்ட தெரியாது. அப்ப சொல்லிக் கொடுப்பாங்க, இல்ல இப்படி இப்படி கைத்தட்டக்கூடாது, நீங்க முதல்ல நிறுத்துங்க நிறுத்துங்கம்பாங்க. ஏன்னா கைத்தட்டினா அப்படின்னு சொல்லிட்டு மூக்கறுத்துறாருலாம் சொல்லக்கூடாது. நமக்கு தெரியல, பாட தெரியல. அவங்க இப்படி படிச்சாங்கன்னா நம்ம இப்படி இழுப்போம். கத்துக்கிட்டோம். ஐயோ பாட தெரியலையே. அப்ப கணவன் மனைவியா அந்த அந்த கிராமத்துக்கு போய் அவங்ககிட்ட உட்காந்து பாடுங்க பிரதர் பாடுங்க, அந்த பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து வீட்டில் போட்டு அதை திரும்ப கேட்டு முயற்சி முயற்சி, ஒரு உண்மையான ஒரு தாகம், ஒரு வேட்கை, ஒரு பாடணுமேங்கிறது. இவ்வளவும் சம்பூர்ணமாய் இருந்து இங்கிருந்து வெளியில போகிற இடத்திற்கு அடுத்த தலைமுறை நீங்க கற்றுக்கொள்ளாம போயிட்டீங்க அப்படின்னா, இப்ப பொதுவா நான் ஸ்கூல்ல டீச்சரா தான் இருக்கேன். டீச்சரா இருந்தேன்னு வச்சுங்களேன், இப்ப தனியா ஒருத்தவங்களை கொண்டு வந்து ஜனகணமன பாடு அப்படின்னு விட்டான்னு வச்சுங்களேன், பாட தெரியாது. பாடு தனியா பாடு பாப்போம் ஜனகணமன தெரியாது. அவங்க டீச்சருக்கும் தெரியாது, பிள்ளைகளுக்கு தனியா பாட தெரியாது. யாரோட சேர்ந்து படிச்சா தெரியும் அப்படின்னா, எல்லாரோட எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஒரு இடத்துல எடுப்பாங்க, எடுத்தோன்னு ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அப்படி தனியா பாட தெரியாது. இப்ப நீங்க படி பார்ப்போம், இந்த பாட்டை நீ படி பார்ப்போம்னா, இல்ல கூட்டத்தோட நான் படிக்கிறேன். இல்ல, பிரயாசம் பிரயாசம். ஆவியில் நிறைந்திருக்கிற மனுஷன் எடுத்த உடனே ஆவியில் நிறைந்துன்னா நம்ம என்னென்னமோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு இருக்கோம். எங்க இருக்குன்னா பாடுறதுல இருக்கான், இருதயத்துல பக்தியுடன் பாடுறதுல இருக்கான். அடுத்தது 20ஆம் வசனம், ஆவியில் நிறைந்த, ஆவியில் இந்த நாவை இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகி தேவனை ஸ்தோத்திரித்ததில். Praise the Lord. அப்ப இதுல என்ன இல்லை அப்படின்னா முறுமுறுப்பு இல்ல, குறை சொல்லுதல் இல்ல, முறுமுறுப்பு இல்ல, குறை சொல்லுதல் இல்ல, வாக்குவாதம் இல்ல, சண்டை இல்ல. எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை துதித்தல், ஸ்தோத்திரித்தல், நன்றி செலுத்துதல். எல்லா மனுஷருக்காகவும், எல்லா மனுஷருக்காகவும் எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் தேவனை துதிக்கிறது யாரால முடியும்? பரிசுத்த ஆவி. அந்த பரம அக்கினி ஒருத்தனுக்கு வந்துருச்சு அப்படின்னா, ஒருவன் பெற்றிருப்பான் ஆனால் அந்த நாவில் அந்த பரம அக்கினி இருக்குமானால் எல்லா சூழ்நிலையிலும் அவன் துதிப்பான், நன்றி செலுத்துவான். அவனுடைய வாயில குறை இருக்காது, முறுமுறுப்பு இருக்காது. இன்னொரு வார்த்தை, கொலோசெயருக்கு எழுதின நிருபம், கொலோசெயர் அந்த பரம அக்கினி, கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரம் ஏறினதுமாய் இருப்பதாக. Praise the Lord. அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படி. முதல்ல குடும்பத்திலே எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி பதில் பேசுறோம், எப்படி உத்தரவு சொல்றோம், புருஷன்ட்ட எப்படி நாம் பேசுறது, மனைவிட்ட எப்படி பேசுறது, குடும்பத்துல பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட எப்படி பேசுறது, வேலை ஸ்தலத்துல எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது, மாறுத்தரம் பேசுறது, எப்படி பதில் பேசுறது, என்ன உத்தரவு சொல்றது. அப்ப இந்த வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாய் உப்பால் சாரமேறினதாய் இருப்பதாக, கெட்ட வார்த்தை ஒன்றும் வாயிலிருந்து புறப்படாது இருப்பதாக, கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளோட வாயிலிருந்து புறப்பட கடவுது. இன்னும் எவ்வளவு வார்த்தைகள்! இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்லுவதற்கு கல்விமானின் நாவை தேவன் தந்தருள்வார். கல்விமானின் நாவு சரியாக உத்தரவு சொல்றது, உப்பால் சாரமேறின வார்த்தைகள், எப்பொழுதும் துதிக்கிறது, எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்துறது. Praise the Lord. இதெல்லாம் எங்க அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் சாத்தியம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் சாத்தியம் இல்லை. அப்ப இதுல அக்கினி வரணும் அப்படின்னா இந்த நாவை நான் வைக்கணும். இது பிரியமானவர்களே, இது பொல்லாங்கு நிறைந்தது, வேண்டாம், இதை வச்சுக்க வேண்டாம். எதையாவது கக்கிடும், ஏதாவது தீட்டுப்படுத்திடும், கொத்திரும், பாய்சன், விஷம். இதனாலே நாம் தேவனை துதிக்கிறோம், இதனாலே மனுஷரை நாம் சபிக்கிறோம். அப்படி இல்லை. நாம் டெய்லி நம்மளுடைய அவயவங்களை நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா பீடத்தில் நாம் என்ன செய்யறோம், வைக்கிறோம். நாம் கண்கள் மற்ற காரியங்களை கொடுத்து நான் அடுத்த செஷன்ல நான் சொல்றேன். அதுக்கு முன்னதாக ஒரு வார்த்தை நான் சொல்லி முடிப்போம். ஆம், பிரியமானவர்களே, ஜாக்கிரதை. நம்மளுடைய நாவு அடுத்தவர்களை குளிர பண்ணிட்டோம். கடந்த நாட்கள்ல ஹாட்டா பேசினது போதும். இதிலிருந்து நெருப்பு கொள்ளி அடுத்தவர்களை தீட்டுப்படுத்தினது போதும், காயப்படுத்தின போதும், புண்ணாக்குனது போதும். வேண்டாம். நரக அக்கினிக்கு நம்ம இடம் கொடுத்தது போதும். நீங்க காலையில எழுந்திருச்சீங்கன்னா போதும், ஆண்டவரே என் மாம்சத்துல நான் இருக்கேன், என் நாவுல இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கு, வேண்டாம், நான் பலிபீடத்துல வச்சிடுறேன், என்னுடைய பரம அக்கினினால் என்னை நிரப்புங்க, என் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்லாம் இப்படி இருப்பதாக. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம், இந்த செஷன் முடிக்கிறப்ப இந்த வார்த்தையை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், 15, 16. கோணலும் மாறுபாடுமான மனுஷர் நடுவிலே அது கோணலும் மாறுபாடுமான யாரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கோணலும் மாறுபாடுமான புருஷனா இருக்கலாம், மாமியாரா இருக்கலாம், அல்லது கோணலும் மாறுபாடுமான மருமகளா இருக்கலாம், அல்லது கோணலும் மாறுபாடுமான நம்மளுடைய வீட்டு ஓனரா இருக்கலாம், கோணலும் மாறுபாடுமான நம்மளுடைய பாஸா இருக்கலாம். தேவன் அவரோட நடுவில் நம்மளை வச்சிருக்கார். என்னவா? குற்றமற்றவர்களாய் கபடற்றவர்களாய் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகள் என்கிறதை எப்படி நான் நிரூபிக்கணும்? எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கம் இல்லாமலும் செய்யுங்கள். முறுமுறுப்பு. எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம். இங்கே ஒரு மனுஷனை நான் வாசிக்கிறோம். எண்ணாகமம் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம். மோசஸ்ட வராங்க. எண்ணாகமம் புஸ்தகம் 27ஆம் அதிகாரத்தில் அவனுடைய ஒரு 5 பெண் பிள்ளைகள் வர்றாங்க. எண்ணாகமம் 27 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் 5 பொம்பளை பிள்ளைங்க, மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்சாள். இந்த 5 பெண் பிள்ளைகள் யாருடைய குமாரத்திகள் என்றால் செலோப்பியாத். அவங்க வந்து என்ன சொல்றாங்க? மோசஸ் அங்கிள்கிட்ட வர்றாங்க. அங்கிள், எங்க டேடி, 3ஆம் வசனத்துல பாருங்க, மோசஸ் வர்றாங்க, அங்கிள் எங்க டேடி செலோப்பியாத் வனாந்தரத்தில் மரிச்சிட்டார். அவன் பிள்ளைங்க பார்த்துருக்காங்க பாரு, எங்க டேடி கர்த்தருக்கு விரோதமாய் கூடின கோராகினுடைய கூட்டத்தாரில் எங்க டேடி இல்லை. பிள்ளைங்க தெளிவா ஒன்று புரிஞ்சிருச்சு. 5 பொம்பளை பிள்ளைங்களும் சாட்சி சொல்லுது, எங்க டேடி கோராகின் கூட்டத்தார் அல்ல. ஒண்ணு, அதாவது 256 பேர் மோசஸ்க்கு விரோதமாய் எதிர்த்து நின்று சண்டை போட்டு அதுல போன எங்க டேடி கிடையாது. பூமி ரெண்டா பொளந்து அதுல போன டேடி, அந்த இதுல எங்க டேடி சாவல. அடுத்தது, எங்க டேடி எப்படி மரிச்சார் அப்படின்னா தன்னுடைய பாவத்தினாலே மரித்தார். அவருக்கு பிள்ளைங்க இல்லை, நாங்கள் 5 பொம்பளை பிள்ளைங்க, எங்களுக்கு காணியாட்சி கொடுக்கணும்னு சொல்றது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். அப்ப bad testimony about their father. இந்த 5 பெண் பிள்ளைகளும் தன்னுடைய டேடியை குறித்து நல்ல சாட்சி சொல்லல, துர்சாட்சி சொன்னார்கள். எங்க டேடி இப்படி, எங்க டேடி எங்க அப்பா பாவத்திலே மரிச்சிட்டார், தன்னுடைய பாவத்திலே எங்க டேடி மரிச்சிட்டார். அப்ப அந்த பிள்ளைங்க 5 பெண் பிள்ளைகளும் உங்க டேடியை பார்த்துருக்கு. அது என்ன தன்னுடைய பாவத்தில் அப்படின்னா, ஒன்று மோசஸுக்கு விரோதமாய் நின்று பூமி ரெண்டா பொளந்து மரிச்ச ஒரு குரூப் 256 பேர் முரட்டாட்டத்தினுடைய பாவம். இன்னொரு குரூப் லட்சக்கணக்கான புருஷர்கள், 6 லட்சம் புருஷர்கள் மரிச்ச ஒட்டு மொத்தமா அந்த பாவத்துக்கு பேர் என்ன சொல்லலாம் அப்படின்னா முறுமுறுப்பு.
அவிசுவாசம், முறுமுறுப்பு. 6 லட்சம் பேர், 256 பேர் பூமி ரெண்டா பொளந்து முரட்டாட்டத்தில் விழுந்தவங்க, உயிரோடு விழுந்தவர்கள். See the two groups. அந்த 5 பெண் பிள்ளைகளும் மோசஸ் சொல்றது, அங்கிள் எங்க டாடி இந்த குரூப்ல இல்ல. பிள்ளைங்க பாக்குது பாரு, ஜாக்கிரதை. டியர் பேரண்ட்ஸ், மூப்பர்களுக்கு விரோதமாய் அதிகாரத்துக்கு விரோதமாய் முரட்டாட்டம் பண்ணுகிறதை உங்களுடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டாம். தெரியும், பேச்சு இல்ல, வீட்டில் பேச்செல்லாம் ஓடுது இல்ல. சபைக்கு விரோதமாய் மூப்பர்களுக்கு விரோதமாய் பேசுகிற காரியங்கள் எல்லாம் பிள்ளைகள் பார்த்துட்டே இருக்காங்கல்ல. நோ நோ நோ, எங்க டேடி அதுல இல்ல, 256 பேர் கூட்டத்தில் இல்ல இல்ல. ஆனா எங்க டேடி எப்படி மறிச்சிட்டார்னா, இந்த மெஜாரிட்டி குரூப் முறுமுறுத்து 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 குறை சொன்னதுலேயே எங்க டேடி அதுலயே அந்த பாவத்திலே எங்க டேடி மறிச்சிட்டார். இந்த பிள்ளைகள் எப்படி பார்த்துச்சுன்னு தெரியல. வனாந்தரத்திலே பிறந்த பிள்ளைங்களா, இல்ல எகிப்துல பிறந்து எல்லாம் எல்லாம் எல்கேஜி யூகேஜி 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ல நண்டு சுண்டுமா எல்லாம் வந்துச்சா, இங்க பிறந்ததா அங்க பிறந்து வந்ததா? ஆனா எல்லாம் பயாஸ்கோப் படம் பார்த்துருச்சு. டேடி என்ன செய்வார் அப்படின்னா, காலையில எழுந்திருக்கிறப்ப பொறுக்கணும், பொறுக்க விட்டாயா, பொறுக்க விட்டான். காலையில நான் பாட்டுக்கு எகிப்துல இருந்தோம், வனாந்திரத்தில் இப்படி சோத்துக்கு அலைய விட்டான் பாரு. காலையில எழுந்திரிச்ச உடனே முறுமுறுப்பு. பிள்ளைங்க பாக்குது. பொறுக்கலன்னா பட்டினி, பொறுக்கணும், முறுமுறுத்துக்கிட்டே போகணும். 2 நாள் தான் கூடாரம் போட்டிருப்பாங்க, 2 நாள் தான் வனாந்திரத்தில் கூடாரம் போட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா யோசுவா என்ன பாப்பற பேம் அப்படின்னு எக்காலம் ஊதிப்பார். அவ்வளவு. என்னடா எக்காலம்? ஏய் கிளம்பு, டேரா தூக்கு தூக்கு தூக்கு, பேரா பிரி, மூவ் பண்ணணும், மேகஸ்தம்பம் நவுந்துருச்சா அப்படி. முறுமுறுப்பு. இறைச்சி இல்ல முறுமுறுப்பு, தண்ணி இல்ல முறுமுறுப்பு, முறுமுறுப்பு. எங்க டேடி நாங்க எப்படி பார்த்தோம் அப்படின்னா முறுமுறுக்கிறவராகவே பார்த்தோம். எங்க அப்பா டேடி வனாந்தரத்திலே தன்னுடைய பாவத்திலே மரிச்சிட்டார். Is it a good testimony? Bad testimony. அருமையானவர்களே, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு இடர்கள் வச்சிட வேண்டாம். பாருங்க, பிள்ளைங்க படிச்சு சொல்லுது பாருங்க. 5 பெண் பிள்ளைகளும் ஒட்டு மொத்தம் வந்து அங்கிள்கிட்ட சொல்றாங்க. எஸ், அவர்கள் பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்தவர்கள், திருஷ்டாந்தமாய் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? எந்த கோணலும் மாறுபாடுமான என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, என்ன கோணலும் மாறுபாடுமான சூழ்நிலையா இருந்தாலும், தகப்பனே, இந்த முறுமுறுக்கிற, இந்த தர்க்கம் பண்ணுகிற, குறை சொல்லுகிற, நியாயம் தீர்க்கிறதான இந்த நரக அக்கினி உள்ள நாவு எனக்கு வேண்டாம். இதை பீடத்தில் நான் வைக்கிறேன், உன்னுடைய பரிசுத்த அக்கினி எனக்கு தாங்க. Praise the Lord. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? எல்லாவற்றுக்காகவும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் ஸ்தோத்திரிப்பார்கள். ஆமென்.